Sekar சொன்னால் தான் மலர்கொடி தெரியும். மலர்கொடியை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஒரு குடும்ப பெண்ணு தான். பெரிய ரெண்டு ரெண்டு கரைகள் ரெண்டு மோதிரம், ஆள் நாலு அடி தான் இருப்பார் ஆள். வெள்ளை பேண்ட்டு, வெள்ளை ஷர்ட்டு, ஒரு கைநடி ஹோண்டா. இந்த ஏரியாக்குள்ளே அவருடைய அந்த பாட்டு, ட்ரெஸ்ஸு, ஆட்டம், அந்த கா காமெடி, கூட பத்து பேர் ஆட்கள் அப்படிங்கிற அந்த ஹீரோயிசம் இருக்குல்ல, அந்த ஹீரோயிசத்தை பார்த்து தான் மலர்கொடி வந்து காதலிக்கிறாங்க. ஆல்ரெடி சேகருக்கு கல்யாணம் ஆகி அந்த ஏரியாவில் வர்றப்ப ஒரு நாலஞ்சு பைக் வந்து டப்பு டப்புன்னு மோதுது. ரெண்டு பைக் வந்து மோதுது. யார் பைக்கில் மோதுறான்னு இறங்கி பார்க்குறாங்க. சேகருக்கு தெரிஞ்சிச்சு, நம்ம சுற்றி போட்டானுங்க, இதை ஏதோ பண்ண போகிறாங்க அப்படின்னோடனே மலர்கொடி இந்த நாட்டு வெடி குண்டு தயாரிக்கிற எக்ஸ்பர்ட்டு அப்படிங்கிற மாதிரி நல்லா நிறையா செய்திகள் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு கேங் வச்சுருக்காங்க. அந்த சின்ன சின்ன பசங்க, பதினெட்டு இருபது வயசு பசங்களாம் ஒரு ட்ரெயினப்பான ஒரு ஆட்களை வச்சுருக்காங்க. இந்த மூணு கேட்டகரி இருக்கும். இப்போ இந்த இந்த armstrong கொலையை பொறுத்த வரைக்கும் எல்லா கேட்டகரியுமே இதில் இருக்குது. ஒட்டுமொத்தமாக சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா பெரிய தலை ரவுடி பேருக்கும் இதில் அடிபடுது. பத்து பேர் சரண்டர் ஆனாங்க இல்லையா, ஒவ்வொரு ஆளுக்கும் தலா ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க அப்படின்னு.
yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். சார், armstrong அவர்களோட கொலை வழக்கு நாளுக்கு நாள் ஒரு திடுக்கிடும் தகவல்கள் வந்துகிட்டே இருக்கு. இதுல மலர்கொடி, அஞ்சலை, அழகுராஜா இவங்க பேர்லாம் அடிபடுது. வழக்கறிஞரும் அதிமுகல முன்னாள் இருந்த நிர்வாகியுமான மலர்கொடி அவங்க யார்?
மலர்கொடி சேகர்.
ஓகே.
சேகர் சொன்னால் தான் மலர்கொடி தெரியும். மலர்கொடியை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஒரு குடும்ப பெண்ணு தான். தோட்டம் சேகர். தோட்டம் சேகர் வந்து திருவல்லிக்கேணியில் ஜாமஜார் பகுதியில் தோட்டம்ங்கிற ஒரு ஏரியா, அந்த தோட்டம்ங்கிற ஏரியாவில் இருக்கிறவர் தான் தோட்டம் சேகர். ஒரு காலத்தில் ஒரு பெரிய டானா, பெரிய கையாக அந்த பக்கம் அறியப்பட்டது. இந்த ட்ரிப்ளிகேனை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு பெரிய கை இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜாமஜாரில் முரளி, அந்த பக்கம் தோட்டத்தில் சேகர், அப்படி நீங்கள் வீ அயோத்தியா குப்பம் பெரிய ஒரு வீரமணி, ஐஸ் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா ராட்னகுமார், அப்படி கொஞ்சம் தாண்டி மயிலாப்பூர் போனீங்கன்னா மயில சிவகுமார். இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு டான் இருக்குது. இந்த தோட்டம் சேகரை பொறுத்த வரைக்கும் அந்த ஏரியாவில் பஞ்சான்னு ஒரு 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 பெரிய கை, அதை வந்து போடுறாங்க. அந்த கேஸில் வந்து தோட்டம் சேகர் இன்வால்வ் இன்வால்வ்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதற்கு பிறகு வந்த பிறகு தான் தோட்டம் சேகர் வெளியே தெரிய ஆரம்பிக்குது. தெரிய ஆரம்பித்தோடனே தன்னை அந்த ஏரியாவுக்குள்ளே அந்த ஏரியாவுக்குள்ளே அவரும் ஒரு குட்டி டானாக இருக்கிறாரு. பார்த்தா பெருசாக ஒன்றும் கேஸ்லாம் அதுக்கு பிறகு இல்லை. அது முன்னா முன்னாடி ஒரு கிரைம் ரெக்கார்டு இருந்தால் கூட கடைசி ஒரு பதினஞ்சு வருஷம் வந்து எந்த பெருசாக கிரைம் ரெக்கார்டு இல்லை. அரசியல், ஆன்மீகம் அப்படின்னு அந்த மாதிரி போயிட்டார். நிறையா அந்த கோயில்களுக்கு அன்னதான் அறங்காவலராக இருக்கிறாரு. பல கோயில்களுக்கு வந்து அன்னதானம் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணுறாரு. அதிமுகவில் சேர்ந்தார். அதிமுகவில் தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று அதிமுக மிகப்பெரிய தோல்வி. ஒரு ட்ரை பொசிஷனில் இருக்கிறப்ப அதிமுகவில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கார் சேகர். அப்போ ஜெயலலிதா அவர்களுக்கு என்ன, நம்ம கட்சி இவ்வளோ தொய்வாக இருக்கிற நேரத்தில் ஜெயலலிதாவே தோற்று போன காலம் அது. அந்த நேரத்தில் அதிமுகவில் அந்த தென் சென்னை பகுதியில் ஆக்டிவாக இருக்கிறாரு. பெரிய ரெண்டு ரெண்டு கரைகள் ரெண்டு மோதிரம், ஆள் நாலு அடி தான் இருப்பார் ஆள். வெள்ளை பேண்ட்டு, வெள்ளை ஷர்ட்டு, ஒரு கைநடி கோண்டா, ஒரு பெரிய செயின், நாலு சட்டையெல்லாம் திறந்து விட்டு அந்த ஏரியாக்குள்ளே வளருவாப்புல. ஏரியாவை பொறுத்த வரைக்கும் செல்லப்பில்லை. ஏரியாக்குள்ளே இருக்கக்கூடிய யாருக்கும் வந்து எந்த டிஸ்டர்பும் கிடையாது. ஏரியாவுக்கு சொல்லப்போனால் ஏரியாக்குள்ளே இருக்க மக்களுக்கு பாதுகாப்பு தான். கோயில் அறங்காவலராக இருக்காங்க. பேசிக்காக வந்து நல்ல ஒரு பாடகர் தோட்டம் சேகர் வந்து அருமையான ஒரு பாடகர்.
அதான் ஏடிஎம்கே இதில் கூட பாடுவார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், அதுக்கு முன்னாடி வந்து அந்த அந்த அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு வர அறங்காவலர். அப்போ கோயிலில் அப்படியே வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நிகழ்ச்சி நடக்கும். அதுக்கு வந்து சங்கர் கணேசனுடைய கச்சேரி நடக்கும். சங்கர் கணேசன் கச்சேரியில் சேகர் பாடுவாப்புல. சேகர் பாடுவாப்புல வந்து நல்லாயிருக்கும், வாய்ஸ் நல்லாயிருக்கும். ஒரு ஃபேவரட்டான ஒரு சாங் ஒன்று இருக்குது சே சேகருக்கு. இந்த காட்டுல மேட்டுலன்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டு நல்லா பிச் சாங் பாடுவார். பாடுறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, கோட்டு ஷூட்டு கேப்பு எல்லாம் சேம், அதே ஷூ முதற்கொண்டு அதே கலர். ஒரு பாட்டு பாடிட்டு இருக்கப்ப அந்த இடையில பிஜிஎம் வரும்ல, அந்த பிஜிஎம்ல போய் இன்னொரு காஸ்டியூம். ஒரு பாட்டு ஸ்டேஜில் லைவாக பாடுறப்ப மூணு காஸ்டியூம் மாற்றுவாப்புல.
ஓகே.
எப்பயுமே ஒரு நாலஞ்சு பசங்களோட வச்சுக்கிட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஜாலியான ஆள். அந்த ஏரியாவுக்குள்ளே பெருசாக ரவுடின்னு சொல்லிக்கிட்டா கூட அந்த ஏரியா மக்களுக்கு யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. கடைசியில் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வந்து அரசியல் ஆன்மீகம் அந்த மாதிரி போயிட்டு ஏரியாக்குள்ளே யாராவது இறந்து போனாங்கன்னா அந்த ஏரியா அந்த வீட்டில் போய் உட்காந்துருப்பாப்புல. யாராவது அந்த இறந்த வீட்டில் காணா போனாங்கன்னா கூட உட்காந்துருப்பாப்புல. நாலஞ்சு கிழவிங்க உட்காந்து அது கூட உட்காந்து பேசிகிட்டு இருப்பாப்புல. இந்த மாதிரி அந்த ஏரியாக்குள்ளே ஒரு செல்லப்பிள்ளை மாதிரி அப்படி இருக்கிற சேகர் தான் வந்து கட்சியோடைய பிரச்சார பாடகராக ஆக்குறாங்க ஜெயலலிதா. உச்சபட்சமாக தென் சென்னை மாவட்ட துணை செயலராக ஆக்குறாங்க. இப்படி படிப்படியாக போகிறார். இந்த ஏரியாக்குள்ளே அவருடைய அந்த பாட்டு, ட்ரெஸ்ஸு, ஆட்டம், அந்த கா காமெடி, கூட பத்து பேர் ஆட்கள் அப்படிங்கிற அந்த ஹீரோயிசம் இருக்குல்ல, அந்த ஹீரோயிசத்தை பார்த்து தான் மலர்கொடி வந்து காதலிக்கிறாங்க. ஆல்ரெடி சேகருக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு ஒய்ஃப் இருக்காங்க. ரெண்டு ஒய்ஃப் இருக்காங்க. இது மூணாவது. அந்த ஏரியா அதே ஏரியாவை சேர்ந்தது தான் மலர்கொடி. மலர்கொடிக்கு இவருடைய அந்த ஹீரோயிசம்லாம் பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போய் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாங்க. மலர்கொடிக்கும் சேகருக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் வித்தியாசம் இருக்கும், ஏஜ் வித்தியாசம் இருக்கும். திருமணம் பண்ணிட்டாங்க. திருமணம் பண்ணாலுமே மூணு பேரையும் ஒரே வீட்டில் வச்சிருந்தார் சேகர். மூணு ஃப்ளோர் வீடு, மூணு பேருமே மூணு ஃப்ளோரில் வச்சுருந்தார். மூணு ஒய்ஃபையுமே ஒரே வீட்டில் வச்சுருந்தாப்புல. மூணு பேருமே நல்லா சந்தோஷமாக தான் இருந்தாங்க, பிரச்சனை இல்லை. அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து சேகருக்கு வந்து ஆட்சி மாறிடுச்சு. அதிமுக ஆட்சி வந்தோடனே அந்த பகுதி நூற்றி பத்துன்னு நினைக்கிறேன், நூற்றி பத்தாவது வார்டுக்கு வந்து கவுன்சிலர் உள்ளாட்சி தேர்தல் வருது. அதுக்கு இவரை கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க அதிமுக ஜெயலலிதா. சரி ஓகே, அடுத்து அரசியல், அடுத்து ஒரு கவுன்சிலர், அடுத்து எம்எல்ஏ அப்படி போயிடலான்ட்டு அதிமுக ஆஃபீஸில் இருக்க ராயப்பேட்டையில் இருக்க அதிமுக ஆஃபீஸில் போய் நாமினேஷன் பண்ணுறாரு. வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டு அங்கேருந்து வர்றப்ப உள்ளுக்குள்ளே வர்றப்ப பாலாஜி நகர்னு ஒரு ஏரியா இருக்கும். அந்த ஏரியாவில் வர்றப்ப ஒரு நாலஞ்சு பைக் வந்து டப்பு டப்புன்னு மோதுது. ரெண்டு பைக் வந்து மோதுது. யார் பைக்கில் மோதுறான்னு இறங்கி பார்க்குறாங்க. சேகருக்கு தெரிஞ்சிச்சு நம்ம சுற்றி போட்டானுங்க, இதை ஏதோ பண்ண போகிறாங்க அப்படின்னோடனே அங்கேருந்து இறங்கி ஆள் எஸ்கேப் ஆகி ஓடுறாப்புல. அது ஓடுறது வந்து ஒரு ஒரு டெட் அண்ட் முட்டு சந்து. அதுக்கு மேலே ஓட முடியல, அங்கே வச்சு போட்டுறாங்க. இதுக்கு முன்னாடியே தொண்ணூற்றி ஆறு தொண்ணூத்தஞ்சு காலகட்டங்கள்லேயே சேகருக்கு இதே மாதிரி வட்டம் நடந்திருக்கு. அது எங்கன்னா சபரிமலைக்கு மாலை போட்டு சபரிமலைக்கு போகிற பின்னாடியே ஃபாலோ பண்ணி போச்சு ஒரு குரூப்.
ம்.
போய் அங்கே வந்து வெட்டுறதுக்கு இப்படி எடுக்கிறப்ப ஆள் வந்து எப்படின்னா ஜம்ப் பண்ணி ஓடிடுவாப்புல. ஆள் நாலு நாலு அடி தான் இருப்பாப்புல. அந்த மாதிரியான இதில் ரொம்ப ஒரு ஆள் ஷார்ப்பான ஆள், சு சு சுதாரிப்பாக இருப்பார். அது மாதிரி நாலு அடி ஜம்ப் பண்ணி அந்த கூட்டத்தோட கூட்டமாக ஜ தப்பிச்சு போயிட்டாப்புல. அப்பயே ஒரு அட்டம் நடந்துச்சு, சிவியர் அட்டம்ப்டாக தப்பிச்சு போயிட்டாப்புல. அதுலேருந்து இதுலேயும் அப்படி தான், இந்த வண்டி வந்து இடித்தவொடனே சுற்று போட்டானுங்க, நம்ம ஏதோ பண்ண போகிறானுங்கன்னு தெரிஞ்சு பார்ட்டி இறங்கி எஸ்கேப் ஆயிருக்கு. எஸ்கேப் ஆகி ஏதாவது ஒரு வீடு வீடு ஏதாவது ஒரு ரோடாக இருந்ததுன்னா ஓடி ஓடுனா பிடிக்க முடியாது. சேகர் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுவாப்லையா. ஆனால் அது ஒரு டெட் எண்டாக இருந்தனால அங்கே வச்சு போட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் அதிமுக ஆட்சி, அதிமுகவினுடைய மாவட்ட துணை செயலாளர் வெட்டப்பட்டிருக்காரு. ராயப்பேட்டை ட்ரிப்ளிகேன் ஏரியாவெல்லாம் கட்டை அடிச்சிட்டாங்க. பெரிய லெவலில் போயிடுச்சு. அந்த கொலையில் வந்து வீரமணி தான் இன்வால்வ்டு அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு வீரமணி அவர் என்கவுண்டர் பண்ணப்பட்டார். இது முடிஞ்சிருச்சு. இப்போ மலர்கொடியோடைய ஸ்டேட்டஸ் வந்து என்னன்னா வீட்டில் இருக்கிறாங்க. இப்போ படிக்கணும்னு முயற்சி பண்ணி அதுக்கு பிறகு தான் அட்வொகேட் படிக்கிறாங்க. தன்னுடைய கேஸ் கீஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு, பையனை வளர்க்குறதுக்காக. அந்த பையன் ரெண்டு வயசு, அந்த பையன் அழகுராஜா வந்து சேகர் இறக்குறப்ப ரெண்டு வயசு. அதுக்கு பிறகு அவங்க அட்வொகேட் படித்து அட்வொகேட் அதுன்னு போயிட்டு இருக்கப்போ தான் மயிலை சிவகுமார் வந்து இந்த ஒரு அட்டம்ப்ட் ஒன்று மலர்கொடியை நோக்கி பண்ணுறாரு. அதாவது நம்ம கேசினோ தேட்டர் மவுண்ட் ரோட் முன்னாடி அந்த வீடியோலாம் பார்த்துருப்போம்.
ம் ம்
அது போய் சர்ச் போகிறப்ப அப்போ தான் வந்து மயிலை சிவகுமார் வந்து மலர்கொடியை டார்கெட் பண்ணுறாரு போடுறதுக்கு. என்ன ரீசன் அப்படின்னா, சேகர் பையன் வளர்ந்து வந்தானா சேகர் போடுவான். ஏன் மயிலை சிவகுமாருக்கும் இந்த இதுக்கு எப்படி வீரமணி போட்டதுக்கு ஏன் ரெண்டு பேர் உங்களுக்கு ஏன் லிங்க் வருதுன்னா, வீரமணியும் சிவகுமார் சேர்ந்து தான் போட்டிருக்கிறாங்க.
அயோத்தி குப்பம் வீரமணியும் மயிலை சிவகுமார் சேர்ந்து தான் தோட்டம் சேகரை போட்டுருக்காங்க.
ஆமாம், போட்டது அப்படிங்கிற அவங்களுடைய இது. அப்போ நம்ம உயிரோட விட்டால் சிவகுமார் நம்மளையும் நம்ம பையனையும் காலி பண்ணிடுவாங்கன்னு சிவகுமாரை போடுறாங்க, மயிலை சிவகுமாரை போடுறாங்க. மயிலை சிவகுமார் போட்ட கேஸில் இந்த மலர்கொடியும் அழகுராஜாவும் இன்வால்வ்னு சொல்லி அழகுராஜா இப்போ வரைக்கும் உள்ளதாக இருக்காப்புல. மலர்கொடி உள்ளே வச்சுட்டு ஜாமீனில் வந்திருக்காங்க. இந்த வந்த பிறகு இப்போ அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் சைலண்ட்டு, ஒரு நாலஞ்சு வருஷமாக எந்த பிரச்சனையும் இல்லை. பார்த்தா இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் மலர்கொடி இன்வால்வ்டு, மலர்கொடி அக்கௌண்ட்லேருந்து பணம் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விசாரணை பண்ணி மலர்கொடி இந்த நாட்டு வெடி குண்டு தயாரிக்கிற எக்ஸ்பர்ட்டு அப்படிங்கிற மாதிரி நல்லா நிறையா செய்திகள் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு கேங் வச்சுருக்காங்க. அந்த சின்ன சின்ன பசங்க பதினெட்டு இருபது வயசு பசங்களாம் ஒரு ட்ரெயினப்பான ஒரு ஆட்களை வச்சுருக்காங்க. ஆட்களை இந்த மாதிரி விஷயங்களுக்கு அனுப்புறது அந்த மாதிரியான ஒரு பேக்ரவுண்டாக இருக்குது. அவங்களும் இந்த இதில் இன்வால்வ்டு, இந்த அக்கௌண்ட்லேருந்து அந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் போயிருக்கு அப்படின்னு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் மலர்கொடியினுடைய வரலாறு.
ரெண்டாயிரத்தி ஒன்று தோட்டம் சேகர் மறைவு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தான் நினைக்கிறேன் மயிலை சிவகுமாரோட கொலை. கிட்டத்தட்ட இருபது வருஷமா மலர்கொடி வந்து இந்த மயிலை சிவகுமாரை கொன்னே ஆகணும்னு அழகுராஜா வளர்த்ததா சொல்றாங்க. அது உண்மையா சார்?
இல்லை, அது ஒரு மோட்டிவேஷன் இருக்கும் இல்லையா, நம்முடைய கணவரை போட்டான் அப்படிங்கிற அந்த மோட்டிவேஷன் ஒரு மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இவன் அது அதானே அந்த ரவுடிசம்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையே, ஒருத்தன் இன்னொருத்தனை போடுவான், இன்னொருத்தன் இன்னொருத்தனை போடுவான். இந்த மாதிரியான ஒரு மோட்டிவேஷன், அந்த ஒரு மோட்டிவேஷன் இருந்திருக்கு. ஆனால் அதை வந்து அங்கே ஆப்போசிட் பார்ட்டி ஸ்மெல் பண்ணிடுச்சு. ஸ்மெல் பண்ணிட்டு தான் இங்கே இவங்களை போட்டணுன்றது தான் ஒரு அந்த அந்த மோட்டிவேஷன்லேயே போயிருக்கிறது தான் போயிருக்கு. அந்த பையன் அப்போ சின்ன பையன் தான். அவன் வளர்ந்து ஒரு ஒரு அவன் ஒரு ஒரு ஆளை வர்ற வரைக்கும் இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த பையன் பண்ணியிருக்கான்னு தான் இப்போ அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
Okay sir. இதுல சம்பந்தமே இல்லாம ஒரு பெயர் அடிபடுது, சம்போ செந்தில். யார் அவர்?
சம்போ செந்தில் வந்து தூத்துக்குடியை சேர்ந்தவர். இது எல்லாமே சம்போ செந்திலை பற்றின இது வரைக்கும் டேட்டாஸ் எங்கேயுமே இல்லை. அதான் பெரிய அதிசயமாக இருக்குது. அட்வொகேட்டுன்றாங்க. அட்வொகேட் டீமில் விசாரித்து பார்க்குறப்பையும் சம்போ செந்திலை பற்றின டீட்டா டீட்டெயில் எதுவுமே கிடைக்கல. அதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஓவராலாக ஓரளவுக்கு க வரக்கூடிய செய்தி அப்படின்னா, சம்போ செந்தில் வந்து தூத்துக்குடியை சேர்ந்தவர், ஒரு வழக்கறிஞர். இங்கே வந்து சென்னையில் இருக்கக்கூடிய பிரபல ரவுடிகளுக்கு அட்வொகேட்டாக இருந்திருக்கிறாப்புல. ஒரு காலகட்டத்தில் அட்வொகேட் தொழிலை விட்டுட்டு முழுவதுமாக அங்கே போயிட்டாப்புல. இது சம்போ செந்தில கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சென்னை மேலே வந்து காமராஜர் அரங்கத்துக்கு முன்னாடி ஒரு குரூப் அட்டாக் பண்ண முயற்சி பண்ணியிருக்கு. அப்போ எஸ்கேப் ஆகி போனவர் தான். அது வரைக்கும் அதுக்கு பிறகு சம்போ செந்தில பற்றின எந்த டீட்டெயிலும் இல்லை. இப்போ போடுற ஃபோட்டோஸ் எல்லாமே கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு எடுத்த முன்னாடி ஃபோட்டோஸு. இப்போ ச சம்போ செந்தில காணாம். இதுக்கு முக்கிய காரணம் சம்போ செந்திலாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டைரக்ஷன் இப்போ இப்போ விசாரணை போயிட்டு இருக்கு. இந்த ரவுடியிலேயே மூணு கேட்டகரி இருக்கும். ஒரு கேட்டகரி அப்படின்னா அவன் அரசியலில் இருப்பான், எந்த ஏதாவது ஒரு கட்சியில் இருப்பான், ஒரு பெரிய விஐபியாக இருப்பான். அவன்கிட்ட அசைன்மெண்ட் மட்டும் வரும். அவன் வந்து இன்னும் ஒரு பி கேட்டகரியில் இருக்க ரவுடிகிட்ட கொடுப்பான். அவன் வந்து ஆட்களை ஸ்கெட்ச் போட்டு கொடுப்பான். சி கேட்டகரியில் இருக்கிறவன் தான் இறங்கி போய் வேலை செய்வான். இந்த மூணு கேட்டகரி இருக்கும். இப்போ இந்த இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையை பொறுத்த வரைக்கும் எல்லா கேட்டகரியுமே இதில் இருக்குது. ஏ பி சி டி வரைக்கும் போகும் போல். பெண் தாதாக்கள் ஒரு ஒரு பக்கம், அஞ்சலை ஒரு பக்கம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சம்போ செந்தில், ஒட்டுமொத்தமாக சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா பெரிய தலை ரவுடி பேரையும் இதில் அடிபடுது.
அஞ்சலை ஒருத்தவங்க இருக்காங்க,
அப்படிங்கும் போது இது என்ன மோட்டிவ், எவ்வளவு பணம், அதாவது அந்த வெட்டப்பட்ட அந்த பத்து பேர் சரண்டர் ஆனாங்க இல்லையா, ஒவ்வொரு ஆளுக்கும் தலா ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான சம்பவத்துக்கு போகிற பார்ட்டியெல்லாம் ஃபுல் ட்ரக்கில் தான் போகும். தன்னை மறந்து ஒரு அந்த அந்த வெறியோடு தான் போவாங்க அப்படின்ற மாதிரி. அப்போ நீ உள்ளே போ, ரெண்டு வருஷம் இருக்கலாம், ஒரு வருஷம் இருக்கலாம், நான் வெளியே கொண்டு வந்துடுறேன், அவனுக்கு ஒரு கோடி ரூபா ஒரு கோடி ரூபா கொடுத்துட்றேன், கேஸை நாங்கள் உடச்சிடுறோம், இந்த மாதிரி ஒரு வாக்கு ஒரு இது கொடுத்துருப்பாங்க. கொடுத்து தான் போயிருக்காங்க. ஒரு கோடி ஒரு கோடி இந்த பத்து பேருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. ஒயிட்டாக பேங்க் டு பேங்க் ஐம்பது லட்ச ரூபா ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. இப்போ நேற்று பிடிக்கப்பட்ட அஞ்சலி அக்கௌண்ட்லேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா போயிருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ அஞ்சலை, அந்த பொன்னை பாலு, அருள், இவங்க மூணு பேர்த்துக்கும் பர்சனல் மோட்டிவ் இருக்குது.
ஆற்காடு சுரேஷோட.
ஆற்காடு சுரேஷோடைய காதலி அஞ்சலி, அஞ்சலியோடைய ஆற்காடு சுரேஷோடைய மச்சான் அருள், ஆற்காடு சுரேஷோட தம்பி பொன்னை பாலு, இவங்களுக்கெல்லாம் மோட்டிவேஷன் இருக்குது கொலை பண்ணுறதுக்கு அப்படின்னு ஒரு ஒரு இதை வச்சா கூட மீதி மீதி ஆட்கள்லாம் எப்படி உள்ளே வர்றாங்க? அப்போ அதையும் பர்சனல் மோட்டிவேஷனை தாண்டி இது வேறு வேறு விஷயங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய் சொல்லப்படக்கூடிய அந்த ஸ்கேமு தான் இதுக்கு முக்கிய காரணம். இப்போ தோண்ட தோண்ட கடைசியில் அங்கே தான் போய் நிற்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. இப்போ அஞ்சலை நேற்று அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அஞ்சலையே வந்து ஏன் இவ்வளோ அரெஸ்ட் பண்ணலங்கிறதே ஒரு கேள்வி.
அஞ்சலியும் ஆற்காடு சுரேஷும் நேரடியாக தொடர்பு இருக்கிறாங்க. ஆனால் இவ்வளோ நாள் ஏன் அஞ்சலியை விட்டாங்க அப்படின்னு அஞ்சலியை வாட்ச் பண்ணியிருக்காங்க
ஓகே சார். இல்ல ஆக்சுவலா என்னன்னா அவங்க ஆந்திராவுக்கு தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அரெஸ்ட் பண்ணது புளியந்தோப்புல.
புளியந்தோப்பில். ஆனால் அப்படி அப்படி தான் டைவர்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
அப்படி தான் டை போலீஸ் டைவர்ட் அப்படி தான் பண்ணும். அவங்கள வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண விட்டுருவாங்க அக்யூஸ்டை.
ம்.
அப்போ பத்து படை ஒரு படை வந்து ஆந்திராவுக்கு போயிட்டு இருக்கு, இப்போ இங்கே நம்மளை இங்கே வந்து நோட் பண்ணல, அப்போ நம்ம இங்கே ரிலா ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் தான் போலீஸ் வந்து அட்டாக் பண்ணும். அது போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டைல். அது
சார், இந்த armstrong அவர்களுடைய கொலையில இனிஷியலாவே ஒரு தகவல் வந்தது, இந்த கொலைக்கு பின்னாடி மூளையா ஜெயில இருந்து யாரோ செயல்படுறாங்க அப்படின்றது. ஸோ இப்போ என்னன்னா, இப்போ இவங்களோட மலர்கொடியோட அரெஸ்ட்டுக்கு அப்புறம் அந்த ஜெயில இருந்து செயல்பட்ட மூளை மலர்கொடியோட மகன் அழகுராஜா, அவர் வந்து வட சென்னையில உள்ள இருந்தே ஒரு இதை பில்ட் பண்றாரு, ஒரு கும்பலை பில்ட் பண்றாரு அப்படின்ற ஒரு தகவல் வருது. அதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அழகுராஜாவை பொறுத்த வரைக்கும் அந்த பையன் சின்ன பையன், பட் அந்த தென் சென்னை சர்க்கிளில் உள்ள பையன். இன்னொரு பேர் அடிபடுது நாகேந்திரன். நாகேந்திரனும் வட சென்னையில் ஒரு பெரிய தாதா. நாகேந்திரனுடைய மனைவி கூட என்ன என்ன எனக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்க வெளியில் இருக்கிறாங்க, இந்த கமிஷன் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நாகேந்திரன் தான் ஒரு பெரிய கை. அவர் வந்து ஆயுள் தண்டனை பெற்று உள்ளே இருக்காப்புல, கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷம் உள்ள இருக்கிறாப்புல. அந்த நாகேந்திரன் ஆப்ரேட் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு கோணத்துலையும் விசாரணை போகுது. அழகுராஜாவை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு பெரிய ஷார்ப்பான கையாங்கிறதெல்லாம் இல்லை, சின்ன பையன் தான். அது வடசென்னை குரூப் கிடையாது, இது தென் சென்னை இந்த பக்கம் மயிலாப்பூர் ட்ரிபிள் can அந்த சைடு உள்ள அந்த லிங்க் ஏற்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே
மேபி ஒரு வேளை உள்ள பழக்கம் ஆயிருக்கலாம், உள்ளே இருந்து இதை ஆப்ரேட் பண்ணியிருக்கலாம். இப்போ விசாரணை அப்படி தான் போயிட்டுருக்கு, உள்ளே இருக்கிறது உள்ளே இருந்தால் ஆப்ரேட் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு. இதில் எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் சம்போ செந்தில் தான் சொல்கிறாங்க. சம்போ செந்தில பார்த்தீங்கன்னா எந்த டீட்டெயிலில் சம்போ செந்தில் வந்து இப்போ நேபாள் போய் நேபாளில் இருந்து வெளிநாடுகளுக்கு தப்பிச்சு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. அதை ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்காங்க இப்போ.
ஓகே சார். ஆரம்பத்தில் தோட்டம் சேகரை கொல்றதுக்கான காரணம் மோட்டிவ் வந்து அரசியல் மோட்டிவாக தான் இருந்தது. அது அதுவும் மார்க்கெட் முரளி, அயோத்தி குப்பம் வீரமணி, மயிலை சிவகுமார் தான் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் இருந்தது. அது உண்மையா சார்?
இல்லை, கொலை பண்ணப்பட்டதில் வீரமணி அவர்களோட பேர் அடிபட்டுச்சு அடிபட்டுச்சு. அதுக்கு பிறகு வழக்கெல்லாம் இன்னும் போடல. அப்புறம் வந்து சில இன்வெஸ்டிகேஷன் நடந்துச்சு. அதுக்குள்ளே ஒவ்வொரு அந்த பேர் சொல்லப்பட்ட எல்லா அத்தனை பேருமே ஒவ்வொரு ஆளாக வந்து அதில் வந்து இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த கேஸ் அப்படியே நீர்த்து போச்சு.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.